அன்பு நேயர்களே வணக்கம். படகோட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு வெளிவந்த வண்ண திரைப்படம். சக்தி கிருஷ்ணசாமி எழுதி பிரகாஷ் ராவ் டைரக்ஷன் செய்ய வெளிவந்த இந்த படம் எம்ஜிஆர் படம். M G R, Sarojadevi, M N Nambiar, Nagesh எல்லாம் நடித்த அற்புதமான படம். இந்த திரைப்பட கதை ரொம்ப எளிமையான கதை. அதாவது ரெண்டு மீனவ குழுக்கள், சுறா திருக்கை, இந்த ரெண்டு குழுக்களுக்கு இடையிலே இருக்கக்கூடிய அந்த பகைமை, அதை மிகச்சரியாக பயன்படுத்தி கொண்டு முன்னேறுகின்ற அந்த ஜமீன்தார், இதுதான் அந்த கதை. அதாவது எக்ஸ்பிளாய்டேஷன், மீனவ சமுதாயத்தினரை அங்கே இருக்கக்கூடிய பணக்காரர்கள் வஞ்சிக்கிற கூடிய ஒரு கதை அமைப்பு. இந்த மீனவர்கள் மத்தியிலே தம்முடைய சூழ்ச்சியின் மூலமாக பிரித்தாளும் கொள்கையை எம் என் நம்பியார் மேற்கொள்வார். கடைசியிலே எம்ஜிஆர் வெற்றி பெறுவார். பொதுவாகவே இந்த படத்தை எடுத்தவர் வந்து சரவணா பிலிம்ஸ். சரவணா பிலிம்ஸ்னால நமக்கு என்ன ஞாபகம் வரும்னா, சிவாஜி கணேசனை வச்சு எடுத்த பல படங்கள் தான் ஞாபகத்துக்கு வரும். காரணம், இதனுடைய தயாரிப்பாளர் ஜி என் வேலுமணி. அவர் சிவாஜியின் மீது ரொம்ப அன்பு மிகுந்தவர். பெரும்பாலும் சிவாஜி படங்களை தான் அவர் எடுப்பார். ஆனால் இது எம்ஜிஆரை வச்சு வெற்றிகரமாக எடுத்த ஒரு வண்ணப்படம். இந்த படத்துக்கு இசையமைப்பு வந்து விஸ்வநாதன் ராமமூர்த்தி. காலத்தால் அழியாத மிக அற்புதமான பாடல்கள். இந்த பாடல்களையெல்லாம் எழுதியவர் எம்ஜிஆருக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்த, அதாவது இதுக்கு பிறகு நீ தான் எனக்கு பாட்டு எழுத போற அப்படின்னுட்டு அவருடைய ஆஸ்தான பாடகராக இருந்த கவிஞர் வாலி. ஒரு ஆறு ஏழு பாட்டு, எல்லா பாட்டுமே ஹிட்டு. சில படங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டு ரெண்டு பாட்டு தான் ஹிட் ஆகும். ஆனால் இந்த படகோட்டியில் மட்டும் அத்தனை பாட்டு ஹிட்டு. ரொம்ப அழகான இசையமைப்பு, நேட்டிவிட்டி, அதாவது அந்த மீனவ சமுதாயத்தினுடைய அந்த இசைகள் அப்படியே இருக்கும். அதில் ராகங்களை நல்லா உபயோகப்படுத்தியிருப்பார். ரொம்ப அற்புதமான இசையமைப்பு. அதில் சுத்த தன்யாசியில் தொட்டால் பூ மலரும் அப்படின்னுட்டு ஒரு அற்புதமான பாட்டு. அதே மாதிரி டி எம் சௌந்தரராஜன் ரொம்ப பிரமாதமாக பாடக்கூடிய கொடுத்ததெல்லாம் கொடுத்தான் அப்படின்னுட்டு ஒரு பாட்டு, கல்யாண பொண்ணு அப்படின்னுட்டு ஒரு பாட்டு, என்னை எடுத்து தன்னை கொடுத்துன்னுட்டு ரொம்ப அற்புதமான ஒரு பாட்டு, நான் ஒரு குழந்தை நீ ஒரு குழந்தை அப்படின்னுட்டு ஒரு பாட்டு. இப்படி ஒவ்வொரு பாட்டும் ஹிட்டு தான். ஆனால் அந்த மீனவ சமுதாயத்தினரெல்லாம் எம்ஜிஆரை தூக்கி வைத்து கொண்டாடக்கூடிய அளவிலே ஒரு அருமையான பாட்டு, அவர்களுடைய வாழ்க்கை நிலையை அப்படியே பிசைந்து எழுதி கொடுத்த பாட்டு, வாலிக்கு மிகப்பெரிய பெயரை பெற்று தந்து எம்ஜிஆருடைய இதயத்திலே ஒரு சிம்மாசனம் போட்டு உட்கார வைத்த பாட்டு எதுன்னு சொன்னா, தரைமேல் பிறக்க வைத்தான் எங்களை தண்ணீரில் பிழைக்க வைத்தான் அப்படிங்கிற பாட்டு தான்.
ரொம்ப எளிமையான இசை. ஆனால் அந்த கதையினுடைய அத்தனை கருத்தையும் உள்வாங்கி அது ரெண்டு சரணத்தில் மிக அற்புதமாக கொடுத்திருப்பார். எம் எஸ் விஸ்வநாதன், ராமமூர்த்தி மிக அழகாக இசையமைத்திருப்பார்கள். டி எம் சௌந்தரராஜன் அவருடைய அந்த குரல் இல்லாட்டி போனால் அந்த பாட்டு எடுபட்டிருக்குமான்னுட்டு தெரியாது. உயிரை கொடுத்து பாடியிருப்பார், உயிரை கொடுத்து பாடியிருப்பார். வாலி சௌந்தரராஜன் காம்பினேஷன் ரொம்ப ஹிட்டு. இன்னும் சொல்லப்போனால் டிஎம்எஸ்க்கு வந்து கண்ணதாசனை விட வாலி ரொம்ப நெருக்கம். அவர் திருச்சி வானொலியிலே அவர் கவிதை எழுதுவதையெல்லாம் பார்த்து அப்புறம் ஒரு கார்டில் அவர் ஒரு சின்ன பாட்டு எழுதி அதை ஹெச்எம்வியில் அப்பொழுதே கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனை உனை மறவேன் அப்படின்னுட்டு ஒரு பாட்டு, அந்த பாட்டை ரெக்கார்ட் பண்ணி அதுக்கு சம்மானத்தை அனுப்பி நீ அப்படியே திருச்சியிலே உட்கார்ந்துருந்தா எங்கேயா பாட்டு எழுதுறது, வாஸ் மெட்ராஸுக்கு அப்படின்னு கூட்டிட்டு வந்து இவரை பாட்டு எழுத வைத்ததால் அவர் ரொம்ப அன்பு. சவுந்தரராஜனுக்கு இவர் மேலே ரொம்ப அன்பு, வாலிக்கு இவர் மேலே ரொம்ப அன்பு. அப்படி வாலியினுடைய எனக்கு அந்த பாடல் வரிகளுக்கு உயிர் கொடுத்தது அப்படின்னு சொன்னால் அந்த மணிக்குரல் தானே. அது எம்ஜிஆரை தூக்கி வைத்து நிறுத்தியது. அந்த பெரிய எளிய மீனவ சமுதாயத்திலே எம்ஜிஆருக்கு ஒரு மெதி மிகப்பெரிய மதிப்பை பெற்று தந்த பாடல். இதில் இன்னொரு சுவாரஸ்யம் என்ன அப்படின்னு சொன்னால், ஜி என் வேலுமணி சார் இதுக்கு முன்னாடி வந்து ஒரு படத்தை எடுத்தார். அதுக்கு எல்லா பாட்டுமே கண்ணதாசன் தான். அந்த கண்ணதாசன் எல்லா பாடல்களையும் எழுதும் பொழுது தான் வாலி அவருக்கு அறிமுகமாகிறார். கற்பகம் ஹிட்டான காலம் அது. அப்போ ஒரே ஒரு பாட்டு மட்டும் மிச்சம் இருக்குது. அந்த பாட்டை வந்து நீங்கள் வாலிக்கு தாங்களே அப்படின்னுட்டு நீங்கள் அவர்கிட்ட ஒரு ரெக்கமெண்டேஷன் போகும்பொழுது இவருடைய பாடல் எந்த அளவுக்கு மக்களை கவர்ந்து இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்ட வீரமணி, இந்த படத்தில் எல்லாம் கண்ணதாசன் எழுதிட்டார், ஒரே ஒரு பாட்டு தான், அந்த ஒரே ஒரு பாட்டு வந்து இவருக்கு தந்தா சரியாக வருமா, ஆயனால நான் இந்த பாட்டை அவருக்கு தர விரும்பலை அப்படின்னு சொன்னோடனே முதல்ல அதிர்ச்சியாக இருந்தார் வாலி. ஆனால் அவர் சொன்னார், இதை பாருங்க, மிக விரைவில் எம்ஜிஆரை வச்சு ஒரு வண்ணப்படம் எடுக்க போகிறேன், அந்த படத்தினுடைய முழு பாடல்களையும் எல்லா பாடல்களையுமே வாலி எழுதட்டும் அப்படின்னு சொல்லி அந்த முழு வாய்ப்பையும் வாலிக்கு தந்தார். வாலி, அதாவது ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கிங்க, வாய்ப்பு வந்து கஷ்டப்பட்டு வரும், எப்படியோ முட்டி மோதி ஒரு வாய்ப்பு வந்தால் அந்த வாய்ப்பை மிகச்சரியாக யார் பயன்படுத்தி கொள்ளுகிறார்களோ அவர்கள்தான் அந்த குறிப்பிட்ட துறையிலே மிகப்பெரிய வெற்றியை அடைகிறார். அது சவுந்தரராஜனுக்கும் பொருந்தும், சிவாஜிக்கு பொருந்தும், எம் எஸ் விஸ்வநாதனுக்கும் பொருந்தும், கண்ணதாசனுக்கும் பொருந்தும், வாலிக்கும் பொருந்தும். இந்த ஒவ்வொரு பாட்டையும் அவர் எம்ஜிஆருக்கு வந்து ரொம்ப பிடிக்கிற மாதிரி, ஏன்னா எம்ஜிஆர் வந்து பாட்டு, இசை, பாடக்கூடிய பாடகர் இத்தனையிலேயும் அவருக்கு கண்ட்ரோல் இருக்கும். இந்த பாட்டு அவ்வளவு அற்புதமான பாட்டு. அதில் ஒரு தொகையரா, உலகத்தின் துக்கம் கலையாதோ, உள்ளத்தின் ஏக்கம் தொலையாதோ, உழைப்பவர் வாழ்க்கை மலராதோ, ஒரு நாள் பொழுதும் புலராதோ. நான் ஆரம்பிக்கும் பொழுதே அந்த பாட்டு எங்கேயோ போயிடும்.
மீனவர்களெல்லாம் தங்களுடைய வாழ்க்கையை நினைத்து பார்த்து கண்ணை துடைத்து கொள்ளுகின்ற அளவுக்கு ரொம்ப அழகான அந்த பல்லவியே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். பிறக்கிறது என்னமோ தரையில், கடல்ல பிறக்கல, ஆனால் வாழ்க்கை முழுக்க தண்ணீரில் இருக்கு. தண்ணீர் மட்டும் இல்லை, தண்ணீர் ரெண்டு தண்ணீர் இருக்கு. ஒன்று அவங்க வாழ்க்கை தண்ணீரில் இருக்கு, அவங்களுடைய வாழ்க்கை வந்தால்தான் அவன் நிச்சயம் என்பதாலே எப்பொழுதும் கண்ணீரிலே இருக்கு. தரைமேல் பிறக்க வைத்தான் எங்களை தண்ணீரில் பிழைக்க வைத்தான். பிழைக்க வைத்தான்ங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான வரிங்க. பிழைச்சாதான் உண்டு, கடல்ல போய் போயிட்டா போனாதான். பிழைத்தல் என்று சொன்னால் திரும்பி வந்தால்தான் உண்டு. பிழைத்தலைன்னா அதுதான் அவங்க ஜாப், அதுதான் அவங்க ஜீவனம். கரை மேல் தான் இருக்க வைத்தான். ஆனால் அந்த பெண்களை எல்லாம் ஐயோ ஏதாவது ஒன்று நடந்து ஒன்று போயிட்டா என்ன பண்றது அப்படின்னுட்டு கண்ணீரும் கம்பரியமாக இருக்க வைத்தான். அதிலேயே ரெண்டு வரியிலேயே மொத்த அந்த மீனவர்களுடைய வாழ்க்கை நிலையை சொல்லிவிடுகின்றார். கட்டிய மனைவி தொட்டில் பிள்ளை உறவை கொடுத்தவர் அங்கே, அலைகடல் மேலே அலையாய் அலைந்து உயிரை கொடுப்பவர் இங்கே. வெள்ளி நிலாவே விளக்காய் எரியும் கடல்தான் எங்கள் வீடு, முடிந்தால் முடியும், தொடர்ந்தால் தொடரும், இதுதான் எங்கள் வாழ்க்கை. வந்தால்தான் உண்டு, இல்லாவிட்டால் இல்லை, அதுதான் எங்கள் வாழ்க்கை. அடுத்த சரணம் பாருங்க. கடல் நீர் நடுவே பயணம் போனால் குடிநீர் தருபவர் யாரும். இங்கேருந்து தான் தண்ணி எடுத்துட்டு போயிடணும். ஒரு படகை சுற்றி தண்ணீர், ஆனால் அந்த தண்ணீரை குடிக்க முடியாது. கடல் நீர் நடுவே பயணம் போனால் குடிநீர் தருபவர் யாரோ. தனியாய் வந்தால் துணிவை தவிர துணையாய் வருபவர் யாரோ. இந்த துணிச்சல் தானே. ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரம். ஒரு சாண் வயிறை வளர்ப்பவர் உயிரை ஊரார் நினைப்பது சுலபம். ஒரு சாண் வயிறை, இந்த வயிற்றுக்காகத்தான் இவ்வளவு கஷ்டமா? வளர்ப்பவர் உயிரை ஊரார் நினைப்பது சுலபம். வாலி என்ன மாதிரியான வைர வரிகளை இந்த பாடலுக்கு கொடுத்திருக்கிறார். இந்த பாடலை ஒரு தரம் கேட்டு பாருங்கள். அந்த மீனவர்களுடைய வாழ்க்கையின் வலியை தமிழ் வரிகளாலே புலப்படுத்தியிருப்பார் வாலி.